அன்பின் வாழ்த்துக்கள். 2 தினங்களுக்கு முன்னதாக நான் தூத்துக்குடியில் ஒவ்வொரு சேகரமாக ஒவ்வொரு குருவானவர்களை சந்தித்து யார் இப்படி 2 அணிகளுக்கு மாற்றாக ஆன்மீக அணியில் ஒரு தேவ பக்தி உள்ள, நல்லொழுக்கமுள்ள, பரிசுத்தமுள்ள, முன்னேற்ற பாதையில் கொண்டு வரக்கூடிய லே செயலரை கொண்டு வர வேண்டும், 6 கவுன்சில் சேர்மனை கொண்டு வர வேண்டும், கிளர்ஜி செக்ரட்டரியை கொண்டு வர வேண்டும் என்று ஒவ்வொருவராய் சந்தித்து கொண்டிருந்தேன். அந்த நேரத்தில்
இந்த மக்களுடைய ஜெபங்களை வைத்து நான் டயசிஸில் மாற்றத்தை உண்டாக்குவேன் என்பதாக. என்ன மாற்றம் வர வேண்டும்? தலைமையில் உள்ளவங்க நல்ல நல்ல பேராயர் வரணும், நல்ல செயலாளர்கள் வரணும், கமிட்டியில் உள்ளவங்க நல்லா வரணும். நிறைய நல்லவங்க இருக்காங்க. உண்மை உத்தமமாக ஜெபத்தோடு ஊழியம் செய்கிறவங்கள நான் பார்த்துருக்கிறேன். அது எனக்கு சந்தோஷம். குருமார்கள் நல்ல குருமார் இருக்காங்க, நல்ல செக்ரட்டரி ட்ரெஷரர் அவங்கெல்லாம் இருக்கிறாங்க. ஆனால் நான் விசாரித்து அறிந்த ஒரு சின்ன குரூப், ஒரு 10%க்குள்ளே இருக்கும். கொஞ்சம் பேரால் தான் நிறைய குழப்படி நடக்கிறது என்பது. ஆனால் அதுக்கு மேலே எனக்கு அதிகமாக தெரியாது. ஆனால் ரொம்ப பார் எடுத்து ஜெபிக்க ஆரம்பித்து மக்கள் ஜெபிக்க ஆரம்பித்த உடனே கர்த்தர் தெளிவாக பேச ஆரம்பித்தார். நம்ம டயசிஸு கீழே இருக்கிற ஸ்கூல்கள், ஒரு காலத்தில் கிறிஸ்துவ ஸ்கூல் தான் டாப்பாக இருந்தது. இன்றைக்கி பிள்ளைகள் குறைஞ்சிட்டாங்க. ஸ்கூல்கள், காலேஜுகள், ஆஸ்பத்திரிகள் திரும்ப உயிர்ப்பிக்கப்பட்டு ஆதி நிலைமைக்கு அது வரணும். அதே மாதிரி தூத்துக்குடி மாவட்டத்தில் இத்தனை மிஷினர்கள் கோர்மை விழுந்த இடத்துல சபை பெருகணும்ல, 2 மடங்காக மாறணும். இப்போ இருக்கிறத விட 2 மடங்காக 3 மடங்காக மாறணும். அப்போ அந்த தரிசனமுள்ள தலைவர்கள் வரணும். ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணி சபையை பெருக்கணும். காலேஜ் ஸ்கூல்ஸ் எல்லாம் புதுசாக மாற்றணும். நம்முடைய கல்வி அந்த நிறுவனங்கள், மருத்துவ நிறுவனங்கள் டாப்புக்கு வரணும். இயேசு அதில் மகிமைப்படணும். அந்த மாதிரி தரிசனமுள்ள தலைவர்கள் வரணும். அதான் என்னுடைய ஜெபம். இப்போ இந்த இதுக்காக எல்லாரும் ஜெபிக்க ஆரம்பிச்சிட்டதுனால கட்டாயம் அப்படிப்பட்ட தரிசனமுள்ள தலைவர்களை, பிஷப்பை கர்த்தர் எழுப்பி தருவார் என்று நான் விசுவாசிக்கிறேன். நிறைய பேர் தெரிந்தெடுக்கப்பட்டிருக்கீங்க. ஆண்டவர் ஜெபத்தை கேட்டு நிறைய பாஸ்டேட்டில் நிறைய இடத்துல தேர்தலே இல்லாமல் நீங்கள் ஒரு மனதை தெரிந்தெடுத்திருக்கிறீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். உங்களை வாழ்த்துகிறேன். இது இயேசுக்கு ரொம்ப பிரியம். தெரிந்தெடுக்கப்பட்ட ஒவ்வொருவரும் இனி தேர்தல் மூலமாக தெரிந்தெடுக்கப்பட்டாலும் நீங்கள் இயேசுவிடத்தில் ஜெபம் பண்ணி அவருக்கு பிரியமான ஒரு தலைமை வந்து நம்ம டயசிஸ் எல்லாம் புது விதமான தரிசனத்தோடு எழும்பணும்னு ஜெபம் பண்ணி அப்படிப்பட்ட ஒரு ஆளை செலக்ட் பண்ண உங்களை அர்ப்பணித்து கொள்ளுங்க. கர்த்தர் அந்த ஆளை காண்பிப்பார். கர்த்தர் எழும்ப பண்ணுவார். நல்ல பேராயர் வருவாங்க. என்னுடைய கண்ணீரின் ஜெபத்திற்கு பதில் வரும் என்பதை விசுவாசிக்கிறேன். நீங்களும் ஜெபிங்க. நம்ம சேர்ந்து ஜெபிக்கலாம். கர்த்தர் மாற்றத்தை உண்டாக்க போகிறார்.
2 அணிகளுக்கு மாற்றாக ஆன்மீக அணியில் ஒரு தேவ பக்தி உள்ள, நல்லொழுக்கமுள்ள, பரிசுத்தமுள்ள, முன்னேற்ற பாதையில் கொண்டு வரக்கூடிய லே செயலரை கொண்டு வர வேண்டும், 6 கவுன்சில் சேர்மனை கொண்டு வர வேண்டும், கிளர்ஜி செக்ரட்டரியை கொண்டு வர வேண்டும் என்று ஒவ்வொருவராய் சந்தித்து கொண்டிருந்தேன். அந்த நேரத்தில் யார் ஜஸ்டிஸ் ஜோதிமணி ஐயா அவர்கள் கிளர்ஜி மீட்டிங், அதாவது எங்கே வைத்து நடந்தது என்றால் இன்ஜினியரிங் காலேஜ், நாசரத் இன்ஜினியரிங் காலேஜில் வைத்து நடந்தது. அப்பொழுது நான் சென்று ஒவ்வொருவராய் வரும்பொழுது அவர்களோடு பேசி 150 குருவானவர்கள் வீட்டுக்கு 50-50 பேராய் பார்க்க வேண்டும் நினைத்தேன். கர்த்தர் என்ன செய்தார், ஒரே நாளில் அத்தனை பேரையும் சந்திக்கும்படி கிருபை செய்தார். இப்போது அந்த மீட்டிங் முடிந்த பிறகு நான் ஜஸ்டிஸ் ஜோதிமணி ஐயாவை சந்திக்க உள்ளே செல்கிறேன். அப்பொழுது ஒரு ஓநாய் ஓலமிட்டது. அது வெள்ளங்கி கொடுத்திருக்கிறது, கருப்பு கயிறு கட்டியிருக்கிறது. ஆனால் ஓநாய், அதாவது வெள்ளை அடிக்கப்பட்ட கல்லறை என்று சொல்லலாம், ஓநாய் என்று சொல்லலாம். அதாவது மேய்ப்பன் என்றால் ஆடுகளை மேய்க்கிறவர்கள், அதாவது மந்தையை ஒழுங்காய் மேய்க்கிறவர்கள். இது ஓநாய், ஒரே ஒரு ஓநாய் தான். இது என்ன செய்யுது, நான் போலீஸ் செக்யூரிட்டி ஆஃபீஸரோடு நான் உள்ளே சென்று அந்த நீதிபதியை பார்க்கும்போது ஒரு ஓநாய் ஓ என்று கூச்சல் போட்டது. அதாவது லே பீப்புள் கத்துறாங்க, அவங்க குடிக்கிறாங்க, வெறிக்கிறாங்க, அருவருப்பாக இருக்காங்க, என்னென்னையும் போகிறாங்க. ஆனால் ஒரு அங்கி போட்டு, ஒரு ரட்சிக்கப்பட்டு அபிஷேகப்பட்டு ஒரு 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 கனத்துக்குரிய ஒரு குருவானவராய் ஊழியக்காராய் இருந்துவிட்டு ஓ என்று சொல்வதற்கு உனக்கு கேவலமா இல்லையாப்பா? கடைசியில் அது யார் என்று பார்த்தால் சுனாமிக்கு வெளிநாட்டில் வந்த ஃபண்டை கொள்ளையடித்த ஒரு குரு, நம் குருவானவர் இருக்கிறார். அவர் பேர் தாமஸ். அவர் சுனாமி பணம் வெளிநாட்டுக்காரங்க நம்ம சுனாமியில் இழந்த வீடு இழந்தவங்களுக்கு பணம் கொடுத்ததை கொள்ளையடித்தவர். இவருடைய மனைவியை SDK Rajan மூலம் கள்ளத்தனமாக தூத்துக்குடியில் பேராசிரியர் பதவி கொடுத்துருக்குறாங்க. அதாவது அவங்க வீடு ரெசிடென்ஸு சென்னையில் இருக்குது, அவங்களுடைய வாக்குகள் எல்லாம் சென்னையில் இருக்கிறது. மார்டின் வந்து அவர் செனாடில் மேனேஜராக வேலை பார்க்குறார். ஆனால் அவருடைய மனைவியை எங்கே விட்டு வச்சாங்க? நம்மளுடைய தூத்துக்குடியில் உள்ள கல்லூரியில் பணி நியமனம் செய்தாங்க. இது ஒரு இல்லீகல். இதற்கு தான் நான் போராடுகிறேன். அதாவது தூத்துக்குடி திருமணத்தில் உள்ளவங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும், ஆனால் சென்னை திருமணத்தில் உள்ளவங்களுக்கு கொண்டு பைபாஸ் பண்ணி ஓவர்டேக் பண்ணி இங்கே கொண்டு போட்டிருக்காங்க. இப்படி இல்லீகலாக செய்யக்கூடிய தாமஸ், இவருடைய மச்சினா, இவர் ரவுடியான். அட பாவிகளா, நீங்கள்லாம் குருவானவராக இருந்து அந்த ரவுடி யாருங்க அது? அந்த சர்ச்சில் எப்படி தான் நீங்களாம் அவங்க வசனத்தை கேட்குறீங்களோ தெரியல. ஊழகிடுறாங்க. இப்படி ஒருத்தன் ஊழ இடுவானா? ஒரு ஐயர் ஒரு அங்கி போட்டு ஊழ இடுவானா? நாயா இல்லை ஓனாயா ஓ என்று சொல்லி அந்த சாப்பல்ல ஊழையிடுறான். அநேகர் பார்த்து சிரித்தார்கள். அதாவது ஓலையிடுகிற ஓனாய் கூட்டமே, மனுஷனே, நீ சூரியனை பார்த்து ஊளையிட்டால் சூரியனுக்கு என்ன நஷ்டம்?
நான் தேவனுடைய சாயல் உருவாக்கப்பட்ட தேவனுடைய மனுஷன். ஆகவே நீ உன்னுடைய உருவம் யார் என்று தெரியாது, நீ யார் என்று தெரியாது, உன்னுடைய உறவு எனக்கு தெரியாது, உன் முகம் எனக்கு தெரியாது. ஆனால் ஒரு குருவானவர் என்னோடு கூட சொன்னார். அது யார் என்று சொல்லி கேட்கும் பொழுது, அந்த தாமஸுடைய தம்பி மச்சினன், அவன் ஒரு ரவுடி, அவன் ஒரு ரவுடி என்றே ஒரு குருவான்னு சொல்கிறார். என்ன ரவுடி? அங்கேயே கலத்தி தூர போட்டு ரவுடியாக போங்கப்பா. ஆக இவரை திட்டுகிறேன் என்று சொல்லி நீங்கள் மற்ற குருவானவர்கள் நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். இப்படிப்பட்டவங்களாம் இவங்களுக்கு சூடு சொர்ண மானம் அச்சம் ஒன்றுமே இருக்காது. இவங்கெல்லாம் பைபிளை தொடுவதற்கு தகுதி கிடையாது, வேதத்தை பிரசங்கிப்பதற்கு தகுதி கிடையாது, பாடல் பாடுவதற்கு தகுதி கிடையாது, கிறிஸ்டியன் I am Christian என்று சொல்வது தகுதி கிடையாது. இப்படிப்பட்ட பாவி மனுஷங்களை உள்ளே வச்சுருக்கோம். இதுதான் SDK ராஜனுடைய ஆளுமையா? இதுதான் கிப்சனுடைய ஆளுமையா? இதை மாற்றுவதற்காக தான் ஆன்மீக அணிக்காக உங்களை நான் சந்தித்து கொண்டிருக்கிறேன். கிட்டத்தட்ட மோர் தென் 75% குருவானவர்கள் என்னோடு கூட ஐக்கியமாக இருக்கிற உங்களுக்கு கோடி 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 நன்றிகளை நான் சேரெடுக்கிறேன். இன்னும் அதாவது 80%க்கு மேலே ரொம்ப சிங்கி சிங்கி அடிக்கிற யார் SDK ராஜனுக்கோ இல்லை கிப்சனுக்கோ சிங்கி அடிக்கிறவங்க நீ அந்த பக்கம் போங்கப்பா. நீங்கள் குடிச்சு வெறிச்சு சிங்கி அடிங்க, உங்களை நாங்கள் கூடவே இல்லை. ஆண்டவருக்காக வைராக்கியமாக உள்ள தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட தேவனால் கருவிலிருந்து வேறு பிரிக்கப்பட்ட ஊழியர்களை கைகூப்பி நான் வரவேற்கிறேன். எப்படி ஆகிலும் 150 பேரில் 130 பேராவது நீங்கள் என்னோடு கூட நீங்கள் வந்து ஆண்டவருக்காக ஊழியம் செய்யுங்கள். நான் இதில் பெரியவர் என்று இல்லை, என்னுடைய பின்பமாக என்னுடைய நிழலாக லே செக்ரட்டரி இருப்பார். 6 கவுன்சில் சேர்மனை நாங்கள் எங்களுக்குள் பேசி, அதாவது ஒரு 67 குருவானவர்களால் இணைந்து பேசி செலக்ட் பண்ணி வைத்திருக்கிறோம். ஓரிரு நாட்களில் அது யார் எவர் என்று ப்ரெஸ் ரிலீஸ் செய்யப்படும். அது மாத்திரமல்ல, பிஷப் பேனலில் யாரை நிறுத்தப் போகிறோம், இவை எல்லாமே ஓரிரு நாட்களுக்குள்ளே நான் உங்களுக்கு தெரியப்படுத்துவேன். நிறைய பேர் கேட்குறாங்க, லே செக்ரட்டரி யார்? என்னுடைய சித்தப்பா யார்? ஜெயபால் ஆசீர்வாதத்தை சொன்னேன். ஆனால் அவருக்கு பிறகு ABC இருக்கு என்று சொன்னேன் அல்லவா? இப்பொழுதும் அது இருக்கிறது. சமயம் வரும், அதாவது நான் தான் லே செக்ரட்டரி என்று நினைத்துக் கொள்ளுங்கள். பட் என்னுடைய பினாமியாக, என்னுடைய நிழலாக ஒருவர் அங்கே இருப்பார். அவர் கண்ணியத்துக்குரியவராக இருப்பார், அவர் மரியாதைக்குரியவராக இருப்பார், பிரபலமானவராக இருப்பார், ஒரு நயா பைசா தொடாதவராக இருப்பார், பெண்ணாசை இல்லாதவராய், பொருளாசை இல்லாதவராய், மண்ணாசை இல்லாதவராய் இருப்பார் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆகவே நான் என்னுடைய கட்டுப்பாட்டில் அவர் இருப்பார். அதாவது ஒரு எந்த வகையிலும் அவர் ஓவர்டேக் பண்ண விட மாட்டோம். அதே போல் ஒவ்வொரு கல்லூரி செயலாளர் மற்றும் பள்ளிக்கூட கரஸ்பாண்டன்ட் மற்றும் ப்ரெஸ் டைரக்டர், இன்னும் சூப்பரண்டென்ட், இது எல்லாமே நல்ல மனிதர்களை நான் ஏற்படுத்துவதற்கு இப்பொழுதே ஒவ்வொருவருக்கும் பேசி கொண்டிருக்கிறோம். ஆகவே 6 clergy council chairman, vice chairman, இவை எல்லாம் பேராயர் பேனலை யாரை நிறுத்த வேண்டும் எல்லாமே தீவிரமாக நாங்கள் பேசி ஒரு முடிவுக்குள் வந்துவிட்டோம். ஆகவே தற்போது உள்ள நிலவரம் 67 குருவானவர்கள் எங்களுக்கு ஆதரவோடு இருக்கிறார்கள். ஆனால் இது காணாது. 120ற்கு 127, 130 குருவானவர்கள் இங்கே வர வேண்டும் என்று அன்போடு கேட்கிறேன். நான் மீதி உள்ளவரையும் வர கூப்பிடுகிறேன். ஆனால் இன்னொருவர் அப்படி பெரிய பேரல் பெட்டி மாதிரி கரு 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 கருன்னு இருந்தார். நான் எல்லாரையும் விஷ் பண்ணி வாங்கன்னு சொன்னேன். எல்லாரும் அன்போடு பண்போடு என்னோடு கூட பேசினார். அவர்களுக்கு 2 அடியில் ஏதாவது ஒரு அணிலாக இருந்திருப்பார்கள். ஆனாலும் அன்போடு பண்போடு பேசினார். ஆனால் இன்னொரு கேரக்டர் அது கரு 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 கருன்னு அப்படி பேரல் பெட்டி மாரி ஒன்று வந்தது. நான் விஷ் பண்ணுறேன், இப்படி திரும்பிட்டு போச்சு. நீங்கள் எந்த பாஸ்டர்னு சொன்னேன், இப்படி பதிலே சொல்லாமல் போச்சு. இப்படி ஒன்று ஊழ விட்டது ஒன்று, 2 டிக்கெட் தான் எப்படி இருந்தாங்க. மிச்சம் எல்லாரும் என்னோடு கூட அன்போடு பண்போடு பாசத்தோடு மரியாதையோடு கனத்தோடு என்னை வரவேற்றார்கள். நானும் அவர்களோடு கூட நான் பேசினேன். ஆகவே ஒரு 12 பேர் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட சீஷர்கள் இருந்தார்கள். அதில் ஒருவன் இயேசுவை காட்டி கொடுத்தார் அல்லவா, யூதாஸ் இருந்தார் அல்லவா, அதே போல கண்டிப்பாக 10க்கு 1 ஏதாவது ஒன்று இருக்க தான் செய்யும். ஆகவே மற்றவர்கள் அன்போடு கூட நான் கேட்டுக்கொள்கிறேன், நீங்கள் ஒவ்வொரு லே செயலாளராக கொடுமைப்படுத்தப்பட்டீர்கள், ஏய் வா போ என்று திட்டப்பட்டீர்கள். இதே போல் ஒரு 2 குருவானவர்களை சந்தித்தேன். அவர்கள் சொன்னார்கள், நான் 2 குரூப்லேயும் நாங்கள் ஒரு காலமும் நாங்கள் பயணித்தது கிடையாது. உங்களுடைய நிகழ்ச்சியை யூடியூப் வழியாக தொடர்ந்து கண்காணித்து கொண்டிருக்கிறோம். எப்படியாக நீங்கள் தனி மெஜாரிட்டியோடு நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம், நாங்கள் முயற்சி எடுக்கிறோம். ஆனால் குறைவாக வாக்குகள் வந்தால் கிப்சன் ஜெயித்து வந்து விடக்கூடாது என்று அவர் ஆதங்கப்பட்டார். நான் சொன்னேன், நிச்சயமாக குறைவான வாக்குகள் வராது, தனி பெரும்பான்மையாக மெஜாரிட்டியில் நம்ம வெற்றி பெறுவோம். இது வந்து கிறிஸ்துவின் அணி, இது பரிசுத்தாவினுடைய அணி, இது கிளர்ஜஸ் உடைய அணி என்று சொல்லி நான் சொல்லியிருக்கிறேன். ஆகவே ஒவ்வொரு குருவானவர்களும் உங்கள் திருமணத்தில் உள்ள கர்த்தருக்கு பயப்படுகிற டிசியை நீங்கள் கூப்பிடுங்க, வேற யாரையும் கூட வேண்டாம். குடிக்கிறவங்க, வேசித்தனம் பண்ணுற டிசி எங்களுக்கு வேண்டவே வேண்டாம். அதெல்லாம் அந்த SDK Rajan பக்கம் கிப்சன் பக்கம் போகட்டும். நமக்கு தேவ பக்தி உள்ள, ஜெபிக்கக்கூடிய, ஊழிய வாஞ்சை உள்ள, பெற்றோரை மதிக்கக்கூடிய, பொதுமக்களை மதிக்கக்கூடிய, குருவானவரை மதிக்கக்கூடிய நல்ல டிசிக்களை நீங்கள் இப்பொழுதே நீங்கள் டியூன் பண்ணுங்கள். 7ஆம் தேதி எலெக்ஷனுக்குள்ளே கர்த்தர் நல்லவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். திருச்சபை மக்கள் நீங்கள் கவனித்துக் கொள்ளுங்க, நல்லவர்களை தேர்ந்தெடுங்க. குடிக்கிறவங்க, வேசித்தனம் பண்ணுறவங்க, சண்டை போடுறவங்க, அருவருப்பான கள்ள தொடர்பு வைத்திருக்கிறவங்க, இவங்களுக்கு நீங்கள் வாக்களிக்கவே கூடாது. ஏற்கனவே அவங்க எத்தனை வருஷம் அவங்க தான் வராங்க, அந்த வந்துட்டு போட்டு இந்த தடவை ஒரு மாற்றம். எவ்வளவோ நம்ம சொன்னோம் பாருங்கள், எவ்வளவோ எத்தனை ஆலயங்களில் பாஸ்டேட்டில் தன்னிச்சையாக, அதாவது என்ன சொல்கிறோம், இதை தேர்தல் இல்லாமல் போட்டியின்றி தேர்வு பெற்றிருக்கு. இது எவ்வளோ பெரிய ஹாப்பினஸ், சந்தோஷம். சாத்தான்குளம் சேரு சொல்கிறாங்க, சரித்திரத்திலே இப்படி இருந்தது கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் டைம் எல்லாரும் ஒருமனப்பட்டு பெருமன்ற உறுப்பினரை தேர்ந்தெடுக்கிறார்கள். அதே போல் நேற்றைய தினம் நடந்த தேர்தலையும் கவுன்சில் மெம்பரும் நிறைய ஒய்யாங்குடியில் எந்த போட்டியாளர் போட்டியே போடவில்லையா. அப்போ பாருங்கள், இதெல்லாம் கேட்கும்பொழுது என் காதுக்கு தேன் விழுவது போல இருக்கிறது. இப்படி ஒரு மாற்றத்தை கர்த்தர் கொண்டு வந்திருக்கிறார், தேவன் கொண்டு வந்திருக்கிறார். இதெல்லாம் செய்வதற்கு அவருடைய கரத்தின் கிரியையாக நான் இருக்கிறேன். ஆகவே திரும்பவும் இந்த தேர்தல் வாக்குறுதியை ஒரு சுலபமாக உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். என்ன, அதாவது முதல்ல என்ன சொல்கிறோம், வெகு விரைவில் வேதாகம கல்லூரி நம்ம ஆரம்பிக்க போகிறோம், பல்நோக்கு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை ஆரம்பிக்க போகிறோம். இதெல்லாம் இவங்களால் கனவுலையும் செய்ய முடியாது. இதை காட்ஃப்ரே நோபல் பரிசுத்தாவினுடைய ஒத்தாசையோடு செய்து முடிப்பேன். அதற்கு மாத்திரமல்ல, பள்ளி கல்லூரி ஆசிரியர்கள் பேராசிரியர்கள் எந்த வகையிலும் லஞ்சமோ டொனேஷனோ இல்லாமல், ஒரு காசு இல்லாமல் நீங்கள் இலவசமாக பணியில் அமர்த்தப்படுவீர்கள். இதற்கென்று ஒரு டிஜிட்டல் ஆப் தயார் நிலையில் உள்ளது. இது எல்லாருக்கும் வெளியரங்கமாக இருக்கும். அது மாத்திரமல்ல, பள்ளி கல்லூரிகள் தரம் உயர்த்தப்பட்டு நிறைய ஸ்டூடெண்ட்ஸை ரைஸ் பண்ணுவோம் என்று வாக்குறுதி கொடுத்திருக்கிறோம். அப்புறம் திருமணத்தில் பிரிண்டிங் ப்ரெஸ்ஸு பாழாய் கிடைக்கிறது, அதை பெரிதாக்கி விரிவாக்கி நம்ம எல்லா பள்ளிக்கூடங்களுக்கும் நோட்டு புக்கு அதில் தயார் பண்ணுவோம். அது மாத்திரமல்ல, தூத்துக்குடியில் உள்ள பெரிய பெரிய தொழிலதிபர்கள் எங்களுடைய ப்ரெஸ்ஸை நீங்கள் சீக்கிரத்தில் உபயோகப்படுத்தலாம். அதன் மூலம் வருகிற வருமானம் திருமணத்திற்கு சம்பளம் கொடுப்பதற்கு எல்லாம் பேர் உதவியாக இருக்கும். அது மாத்திரமல்ல, திருமண கட்டடத்தில் ஒரு சும்மா 50 ரூபா, 60 ரூபா, 100 ரூபா, 500 ரூபா வாடகைக்கு இருக்கிறவங்களாம் அவங்கள புதுப்பி அதை ரினிவல், அதாவது 11 மந்த்ஸ்க்கு ஒருக்க அக்ரிமெண்ட்டை ரினியூ பண்ணி அந்த பகுதியில் என்ன வாடகையோ அந்த வாடகை ரைஸ் பண்ணி திருமணத்துக்கு வருமானத்தை ஈட்டப்படும். அது மாத்திரமல்ல, குட்டி குட்டி சின்ன சின்ன ஃபேக்ட்ரிஸ் ஆரம்பித்து, பேக்கரிஸ் ஆரம்பித்து நம்முடைய திருச்சபை பிள்ளைகளுக்கு வேலைவாய்ப்பை கொடுத்து திருமணத்திற்கு வருமானம் ஈர்க்கப்படும். விசேஷமாக குருவானவர்கள் மிகுந்த மரியாதையாக நடத்தப்படுவார்கள். இதுதான் என்னுடைய வாக்குறுதி. இது நிச்சயமாக நிறைவேற்றுவேன். ஆனால் அதேமாதிரி இந்த ஊழ விடுறவங்களுக்கெல்லாம் மரியாதை கொடுக்க மாட்டோம். ஏன்னா ஊழ விடுறவங்க, வேறு ஏதாவது தவறுகள் செய்கிறவங்க, வெளியரங்கமான தவறுகள் செய்கிறவங்க, இவங்களுக்கு மரியாதை கிடையாது. அது ஆண்டவரே அதை அருவருப்பார். அதுக்கு எந்த குருவானவரும் வருத்தப்படவும் மாட்டீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஏனென்றால் ஒரு குருவானவர் என்று பேசும்பொழுது இப்படி சிலரெல்லாம் ரொம்ப மரியாதை இல்லாமல் பேசுகிறாங்கன்னு சொல்லும்போது, இல்லை சில குருவானவர்கள் இப்படி பேசினா தான் அவங்க திருந்துவாங்க, அவங்க அவ்வளோ மோசமாக இருக்கான்னு சொல்லி நம்ம தூத்துக்குடி டயசில் உள்ள குருவானவரே என்று சொல்கிறாங்க. அப்போது தவறு செய்கிறவர்களை கண்டிப்பது அவர்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும் என்கிற காரணம் இல்லை. அப்புறம் ஆத்மாதாயம் செய்கிறவங்களுக்கு 1 லட்சம் ரூபாய் இன்சென்டிவ் கொடுக்கப்படும்.
உபதேசியார்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி 20,000 உயர்த்தப்படும். இது மாத்திரமல்ல, ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமைகளும் ஆர்டர் ஆஃப் சர்வீஸ் முடிந்த பிறகு பிரசங்கத்துக்கு முன்பதாக ஃப்ரீ சர்வீஸ், அது மனதார கர்த்தரை கைகளை தட்டி பாடி ஆராதிப்பதற்கு நேரம் ஒதுக்கப்படும். ஆர்டர் ஆஃப் சர்வீஸ் நிறுத்தப்பட மாட்டாது. 5 வாரம் வந்தால் 5 வாரமும் ஆர்டர் ஆஃப் சர்வீஸ் இருக்கும். ஒரு 20 மினிட்ஸோ 15 மினிட்ஸோ கைகளை தட்டி பாடி ஆண்டவரை ஆராதிப்பதற்கு அது மாத்திரமல்ல, இன்றும் உயிரோடு சாட்சியாக வாழ்கின்ற ஊழலற்ற கரைபடாத குற்றம் சுமத்தப்படாத முன்னாள் லே செயலாளர் அண்ணாச்சி இடைச்சிவிளை ஜெய்சிங் ஐயா அவர்களின் சேவையை பின்பற்றி இந்த ஆன்மீக அணி செயல்படுகிறது. இந்த SDK ராஜனையோ DSF நம்ம பின்பற்ற மாட்டோம். இவர் இன்றும் இடைச்சிவிளையில் சுகமாக குடும்பத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர் வீட்டை போய் பாருங்கள், இவர்கள் வீட்டை போய் பாருங்கள், நீங்களே புரிந்து கொள்வீர்கள் இவர்கள் வீடு பங்களா எப்படி இருக்கிறது. அண்ணா ஐயா ஜெய்சிங் ஐயா இடைச்சிவிளை அவங்க எத்தனையோ வருஷம் லே செக்ரட்டரியாக இருந்தார்கள். அதாவது தூத்துக்குடி திருநெல்வேலியெல்லாம் ஒருங்கிணைந்த திருமணம் இருக்கும் பொழுது இருந்தார்கள். அவருடைய வீடு எப்படி இருக்கு என்று இடைச்சிவிளைக்கு சென்று பாருங்கள். இதிலே நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் இவர்கள் எப்படிப்பட்டவர்கள், ஐயா எப்படிப்பட்டவர்கள். இந்த வழியை நான் பின்பற்றி வருகிறேன். ஆகவே என்னோடு கூட தொடர்ந்து நீங்கள் பயணிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.